கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகள் 27:24 இப்படி சொல்லுகிறது. பவுலே, பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நிற்க வேண்டும். இதோ உன்னுடனே கூட யாத்திரை பண்ணுகிற யாவரையும் தேவன் உனக்கு தயவு பண்ணினார் என்றான். வேதவசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. பவுலே, பயப்படாது. எந்த சூழலில் அப்படின்னா, கப்பல் பயணம் செய்து கொண்டிருந்த பவுலோடு கூட மொத்தம் 276 பேர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த 276 பேர்ல பவுலை தவிர 275 பேரும் பயந்தவர்கள், சந்தேக பேர்வழிகள், ஒரு இழிவான காரியங்கள் நடைபெறுவதற்கு காரணமாக இருந்தவர்கள். பவுலினுடைய வார்த்தையை கேட்கறதுனால நெருக்கமான இக்கட்டான நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். அப்ப அவங்களோட சேர்ந்திருக்கிற பவுலும் அழிய வேண்டியவன் தான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் ஆண்டவருடைய தூதன் வந்து சொல்கிறார், பாருங்கள், நீ ராயனுக்கு முன்பாக நிற்கணும். தான் சென்று கொண்டிருக்கிற கப்பல் எங்க இருக்குன்னே தெரியாது. இப்போ ஆண்டவர் சொல்றார். ஏன்னா இந்த பவுல் ஆண்டவரோடு உறவு வைத்துக் கொண்டு தெளிவாக நடந்து கொண்டிருந்தான். நீ ராயனுக்கு முன்பாக நிற்கணும். நான் இந்த கப்பலை அழிய போதே காப்பனா காக்க மாட்டானா எனக்கு தெரியாது, சரிதானா? எனினும் ஆண்டவர் தைரியப்படுத்துகிறார், தைரியப்படுத்துகிறார். பவுல் அவர்களை பார்த்து திடமனதாயிருங்கள் என்று தைரியப்படுத்துகிறார். பவுலை ஆண்டவருடைய தூதன் வந்து அழகான ஆலோசனைகளை சொல்லுகிறார். அவர் சொல்லும் பொழுது பயன்படுத்தின ஒரு பதத்தை பாருங்கள். உன்னுடனே யாத்திரை பண்ணுகிற யாவரையும் தேவன் உனக்கு தயவு பண்ணினார். இன்னொரு மொழிபெயர்ப்பில் இப்படி போட்டிருக்குது, உன் பொருட்டு உன்னோடு கூட பயணம் செய்கிற யாவரையும் பாதுகாப்பேன். எவ்வளவு ஒரு அருமையான வார்த்தை. நான் ஒரு தனி மனிதனாக கர்த்தரை மட்டும் சார்ந்து கொள்கிறவனாயிருந்தால் என் கூட இருக்கிற எல்லாருக்கும் என் மூலமாக ஒரு பாதுகாப்பு கிடைக்கிறது. அப்படிப்பட்ட மனிதர்களில் நீங்களாவது ஏன் ஒருவராக இருக்கக்கூடாது? ஆண்டவரில் உள்ள உறவும் ஐக்கியமும் சரியாயிருந்தால் உங்க மூலமாகவே அநேக காரியங்களை செய்ய முடியும். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, அழகாக நீர் பவுலை தேற்றினதைப் போல நீர் தேற்றுகிறீர், தைரியப்படுத்துகிறீர். இப்படிப்பட்ட பாக்கியத்தை நாங்களும் அனுபவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.